Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? ரெண்டு ஜோடி காக்காங்க அந்த மரத்துல தங்களுக்கான கூட்டை கட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு ஜோடி ரொம்ப சிறப்பா அந்த கூட்டை கட்டிடுச்சு. ஆமா, இப்போ முட்டையிட்டு அடக்காக்குற நேரம். ஆனா இன்னொரு ஜோடி காக்கா, பெண் காக்காக்கு என்ன கோவம் வந்துருச்சு. தான் துணை கிட்ட கோச்சுக்கிட்டு தான் கூட்டை தானே கலைச்சிட்டு வேறு ஒரு மரத்துல போய் தனிமையா உட்கார்ந்துருச்சு. என்னங்க, நம்ம கூட இப்படிதான் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம வாழ்க்கையை இழந்து போய் நிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? இன்றைய வேத வார்த்தையை பார்ப்போமா? புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். God bless you all.